நம்ம முன்னெல்லாம் கொரோனா வந்துச்சு இல்லையா, லாக்டவுன் பண்ணிட்டு நம்ம வீட்டில் உட்காந்த மாதிரிலாம் இனிமேல்லாம் நமக்கு லீவெல்லாம் கிடைக்காது. டே டு டே லைஃப்ல ஸ்ட்ரகிள்ஸோட நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா கேது சிம்மத்துல இருக்காருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, கும்பத்துல ராகு இருக்கிறான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. டிரான்சிட்ல சூரியன் வந்து கேந்திரங்கள்லாம் வரும்பொழுது அரசியல்ல எல்லாம் பெரிய மாற்றங்கள், குழப்பங்கள், ஒரே வந்து ஒரு பரபரப்பு, எப்ப எந்த கட்சி கூட்டணி சேரும், எந்த கட்சி உடையும், அதே போல பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் வந்து கொஞ்சம் வந்து பலம் குறையறதும், புது புது கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் கூடுறதும், இதெல்லாம் வந்து அரசியல் நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாருங்க, உலகளாவிய அளவுல இருக்கும். நம்ம இந்தியால மட்டும் இல்ல, உலகளாவிய அளவுல இருக்கும். ட்ரம்ப் என்ன போடு போடுறாரு பாருங்க, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதே போல நம்ம இந்தியாவுல பாத்தீங்கன்னா நமக்கு இப்ப வந்து நம்ம அதுவும் தமிழ்நாட்டுல நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ரொம்ப ஜரூரா கிளம்புறங்க போறோம். எலெக்ஷன் டைம் வேற. அதான் என்னடா இது ஜ-, ஜனங்களுக்கு வந்து ஜனவரியில இருந்தே அந்த பரபரப்பு ஆரம்பிச்சிரும். டிசம்பர் ரெண்டுல இருந்தே கூட சொல்லிடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கு அடுத்து குருவானவர் நம்மளுக்கு கடகத்துக்கும் வரும்பொழுது நல்ல ஒரு நீர்வளம் சார்ந்த ஒரு சில முன்னேற்றங்கள் இருப்பது, அதே போல கப்பல் போக்குவரத்துலாம் ரொம்ப சிறப்பா இருப்பது, உணவு தொழில் உற்பத்தி துறை இதெல்லாம் வந்து நல்லா ரொம்ப ஒரு முன்னேற்றம், நல்ல வருமானங்கள்லாம் கொஞ்சம் நல்லா பார்க்கலாம். விவசாயம் நல்லா செழிக்கும், கால்நடைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். ஒரு சிலர்லாம் படிச்சவங்கலாம் நான் வந்து இயற்கை விவசாயம்லாம் பண்றாங்க, அந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அம்மா தங்க விலை குறையுமாம்மா? இதான் வந்து எல்லாருடைய ஒரு ஆர்வமா இருக்குது.